ஆர்சிசியின் வணக்கங்கள். TNPSC group 2, 2A, 4th group, VAO, TET மற்றும் TNEB uniform service போன்ற தேர்வுகளை எழுத உள்ள நண்பர்களுக்கு 9ஆம் வகுப்பிலிருந்து பாடப்புத்தகம் முழுவதிலும் இருந்து 100 வினாக்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். வாங்க வினாக்களை பார்ப்போம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அல்லது திருத்தம் இருந்தால் கமெண்ட் பட்டனில் வெளியிடுங்க. வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, தமிழுக்கு இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர் யார்? கால்டுவெல். ரெண்டாவது வினா, வடமொழி ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என்று கூறியவர் யார்? William Jones. மூன்றாவது வினா, திராவிடம் என்ற சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் யார்? குமரிலப்பட்டர். நாலாவது வினா, பூவனங்கள் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? உவமைத்தொகை. அஞ்சாவது வினா, உலக தாய்மொழி நாள் எது? பிப்ரவரி 21. ஆறாவது வினா, விடிவெள்ளி என்ற புனைப்பெயர் கொண்ட ஆசிரியர் யார்? ஈரோடு தமிழன்பன். ஏழாவது வினா, தூது இலக்கியத்தின் சிறப்பு பெயர் என்ன? சந்து இலக்கியம். எட்டாவது வினா, தமிழ் விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை யாது? 268. ஒன்பதாவது வினா, பென்சில் என்பதன் தமிழ் சொல் கரிக்கோல். பத்தாவது வினா, போனாலஜிஸ்ட் என்பதன் தமிழாக்கம் என்ன? ஒலியனியல் வல்லுநர். பதினோராவது வினா, கடல் சூழ்ந்த இவ்வுலகில் நமக்கு கிடைக்கும் நன்னீரின் அளவு என்ன? 2.5 விழுக்காடு. பன்னெண்டாவது வினா, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யார்? Sir Arthur Cotton. பதிமூணாவது வினா, சனி நீராடு என்பது யாருடைய கூற்று? ஔவையார் கூற்று. பதினாலாவது வினா, கந்தம் என்பதன் பொருள் என்ன? மனம். பதினஞ்சாவது வினா, கவிஞர் தமிழ் ஒளியின் இயற்பெயர் என்ன? விஜயரங்கம். பதினாறாவது வினா, திருத்தொண்டர் புராணத்தை இயற்றியவர் யார்? சேக்கிழார். பதினேழாவது வினா, திருத்தொண்டர் திருவந்தாதியை எழுதியவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. பதினெட்டாவது வினா, புறநானூற்றிற்கு கடவுள் வாழ்த்து பாடல் பாடியவர் யார்? பெருந்தேவனார். பத்தொன்பதாவது வினா, கூட்டு வினை எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். இருபதாவது வினா, ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியங்கள் எது? பள்ளு.
21வதுனா கரிக்கையூர் பாறை ஓவியம் எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது? நீலகிரி மாவட்டம். 22வதுனா தண்டதமிழ் ஆசான் என்று அழைக்கப்படுவர் யார்? சீத்தலை சாத்தனார். 23வதுனா செற்றம் என்பதன் பொருள் என்ன? சினம். 24வதுனா திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? குறிப்பறிதல். 25வதுனா திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G.U. Pope. 26வது வினா இணைய வணிகத்தை கண்டுபிடித்தவர் யார்? மைக்கேல் ஆல்ட்ரிக். 27வது வினா 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? கள்ளிக்காட்டு இதிகாசங்கள் என்ற வைரமுத்துவின் நூலுக்கு 2003 சாகித்ய அகாடமி விருது கிடைக்கப்பட்டது. 28வது வினா சிகரங்களை நோக்கி என்ற கவிதை நூலை எழுதியவர் யார்? வைரமுத்து. 29வது வினா பாய்ந்து என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வினையெச்சம். 30வது வினா எழுத்துக்களின் பிறப்பை உடற்கூற்றியல் அடிப்படையில் கூறியவர் யார்? தொல்காப்பியர். 31வது வினா வண்டுக்கு எத்தனை அறிவு? 4 அறிவு. 32வது வினா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் எது? திருவனந்தபுரம். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்? விக்ரம் சாராபாய். 34வது வினா தேசிய தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? 1923. தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1923. 35வது வினா பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீராது என்று முழங்கியவர் யார்? பாரதியார். 36வது வினா இந்தியாவின் முதல் பெண் விமானி யார்? சரளாத கரால். 37வது வினா சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் யார்? காரியாசான். மகடுவு என்பதன் பொருள் என்ன? பெண். ஆயிரங்கால் மண்டபங்கள் அமைத்தவர் யார்? நாயக்க மன்னர்கள். 40வது வினா பல்வேறு ஓசைகளை எழுப்பும் இசை தூண்கள் அமைத்தவர் யார்? விஜயநகர மன்னர்கள். 41வது வினா போரில் விழுப்புண்பட்டு இறந்த வீரருக்கு நடப்படும் கல் நடுகல். 42வது வினா ராவண காவியத்தை இயற்றியவர் யார்? புலவர் குழந்தை. 43வது வினா துவரை என்பதன் பொருள் என்ன? பவளம். 44வது வினா மதியம் என்பதன் பொருள் என்ன? நிலவு. 45வது வினா எருத்துக்கோடு என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆறாம் வேற்றுமை தொகை. 46வது வினா சூடி கொடுத்த சுடர்கொடி யாருன்னா ஆண்டாள்.
47வதுனா மதுரையான் மன்னன் யார்? கண்ணன். 48வதுனா புறம் பிளஸ் 400 ஈக்குவல் டு புறநானூறு என்பதன் விகாரம் எதுனா கெடுதல் விகாரம். 49வதுனா இறக்கும் வரை உள்ள நோய் எது? சொன்னாலும் செய்யாமல் தானாகவும் செய்யாமல் இருப்பவன் உயிர் சாகும் வரை உள்ள நோயின்னு வள்ளுவர் சொல்றார். 50வதுனா படையும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? எச்ச உண்மை. 51வது வினா இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற ஆண்டு 1942. 52வதுனா டெல்லி நோக்கி செல்லுங்கள், டெல்லி செலோ என்ற போர் முழக்கம் செய்தவர் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ். 53வதுனா தமிழினம் தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று கூறியவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். 54வதுனா சீவக சிந்தாமணி நூலின் ஆசிரியர் யார்? திருத்தக்க தேவர். 55வதுனா மணநூல் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட நூல் எது? சீவக சிந்தாமணி. 56வதுனா அறுவடை செய்த உழவர் மற்ற உழவரை என்ன என்று கூறி அழைப்பார்? நாவலோ என்று கூறி அழைப்பார். 57வதுனா மதுரை காஞ்சியின் அடிகள் எண்ணிக்கை யாது? 782. 58வதுனா நியமனம் என்பதன் பொருள் என்ன? அங்காடி. வாயில் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இலக்கண பொருள். 60வதுனா பைங்குள் வளர்ந்தது என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? காரியவாகு பெயர். 61வதுனா பெரியார் கிபி 1925ஆம் ஆண்டு தோற்றுவித்த இயக்கம் இது? சுயமரியாதை இயக்கம். 62வதுனா புதுக்கவிதையின் தந்தை யார்? ந. பிச்சமூர்த்தி. 63வதுனா ஒளியின் அழைப்பு என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? ந. பிச்சமூர்த்தி. 64வதுனா ரச்சனைய யாத்திரிகம் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ்ங்கிற நூலை தழுவி எழுதப்பட்டது. 65வதுனா மனோமணியம் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? ரகசிய வழி என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. 66 தலைகள் எத்தனை வகைப்படும்? 7 வகை. 67வதுனா யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் யார்? கணியன் பூங்குன்றனார். 68வதுனா பூக்கை இல்லோன் யாக்கை போல என்று அடியை பாடியவர் யார்? ஆலத்தூர் கிழார்.
69வது வினா, திருவள்ளுவரை உலக புலவர் என்று கூறியவர் யார்? G.U. Pope. 70வது வினா, வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்று தந்த நூல் எது? ஒரு சிறு இசை. 71வது வினா, கல்யாண்ஜியின் இயற்பெயர் என்ன? கல்யாண சுந்தரம். 72வது வினா, குறுந்தொகையை பதிப்பித்தவர் யார்? சௌரி பெருமாள் அரங்கனார். 73வது வினா, பிடிபசி என்பதன் இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. 74வது வினா, மெட்டபோர் என்பதன் தமிழாக்கம் என்ன? உருவக அணி. 75வது வினா, சிமிலி என்பதன் தமிழாக்கம் என்ன? உவமை அணி. 76வது வினா, தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் எத்தனை? தமிழ் எண்கள்ல 247. அதான் உ ச ஏன்னு சொல்றாங்க. 77வது வினா, தென்னிந்திய மொழிகள் அனைத்தையும் இணைத்து தமிழியம் என்று பெயரிட்டவர் யார்? ஹோக்கன். 78வது வினா, 3 என்பது கன்னடத்தில் எவ்வாறு அழைப்பர்? மூரு. 79வது வினா, தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை? இலங்கை, சிங்கப்பூர். 80வது வினா, முத்திக்கனியே என தமிழை புகழும் நூல் எது? தமிழ் விடுத்தூர். 81வது வினா, கரிகால் சோழன் கட்டிய அணை எது? கல்லணை. 82வது வினா, உலக சுற்றுச்சூழல் தினம் என்று? ஜூன் 5. விசனம் என்பதன் பொருள் என்ன? கவலை. 84வது வினா, மேதி என்பதன் பொருள் என்ன? எருமை. 85வது வினா, சேக்கிழாரின் காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. 86வது வினா, சேக்கிழார் எந்த மன்னனிடம் தலைமை அமைச்சராக பணிபுரிந்தார்? அனபாய சோழனிடம். 87வது வினா, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என பாடியவர் யார்? மீனாட்சி சுந்தரம். 88வது வினா, ஒகி புயல் வீசிய ஆண்டு? 2018 ஜனவரி. 89வது வினா, யாக்கை என்பதன் பொருள் என்ன? உடம்பு. 90வது வினா, தேசிய விளையாட்டாக காளையை சண்டையை கொண்டிருக்கும் நாடு எது? ஸ்பெயின். 91வது வினா, சீத்தலை சாத்தனாரின் காலம் என்ன? கிபி 2ஆம் நூற்றாண்டு. 92வது வினா, மக்களின் கலையானது அவர்களின் உண்மையான மனதில் கண்ணாடியாகும் என்றவர் யார்? ஜவஹர்லால் நேரு. 93வது வினா, பிரித்தெழுதுக. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன என்பதுதான் கண்டெடுக்கப்பட்டுள்ளன விரிவு.
அடுத்து திருக்குறளின் முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? மணக்குடவன். திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? 7. திருக்குறளில் 7 என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளதுன்னா 8. 97வது வினா, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்ற சொல்லில் பயின்று வந்துள்ள அணி எது? ஏகதேச உருவக அணி. 98வது வினா, கவிஞர் வைரமுத்து பிறந்த ஊர் எது? வடுகப்பட்டி. 99வது வினா, உணர்ந்தோர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வினையால் அணையும் பெயர். 100வது வினா, பெண் கல்வியின் அவசியத்திற்காக போராடி நோபல் பரிசு பெற்ற வீரச்சிறுமி யார்?